நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய காய்கறிகள் வாங்கும்போதா இருக்கட்டும், இளநீர் வாங்கும்போதோ அல்லது நுங்கு வாங்கும்போதோ பேரம் பேச தெரிஞ்ச நமக்கு தங்க நகை கடைகளில் மட்டும் நமக்கு பேரம் பேசவே தெரியாது. ஒன்று, நமக்கு தங்கம் பற்றிய அறியும் ஆர்வம் இல்லை, அதாவது விலையை மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டு கடையை நோக்கி ஓடிடுறோம். இரண்டாவதாக, அந்த கடைக்குள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறமா அந்த கடையுடைய பிரம்மாண்ட வடிவமைப்பு, அந்த லைட்டிங்ஸு, கசப்பும் மடியாத அந்த யூனிஃபார்ம் போட்டிருக்கிற சேல்ஸ்மேன்களை பார்த்த உடனே நமக்கு வந்து கையும் ஓடாது காலும் ஓடாது. சரி சார், நீங்கள் சொல்கிறது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம். அதாவது நீங்கள் காய்கறி கடைக்காரங்ககிட்டயோ அல்லது இளநீர் விற்பவங்ககிட்டயோ நொங்கு விற்பவங்ககிட்டயோ நீங்கள் வந்து பேரம் பேசி குறைச்சி வாங்குற தொகை வந்து ஐந்து ரூபா பத்து ரூபா தான் மிக அதிகபட்சமாக வாங்க முடியும். ஆனால் இங்கே நீங்கள் ஒரு சதவீதம், அதாவது ஒரு பத்து கிராம் நீங்கள் கோல்டு வாங்க போனீங்கன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபா ஆச்சு. நீங்கள் ஒரு சதவீதம் குறைச்சி வாங்கினாலே ஆயிரம் ரூபா வாங்கிடலாம். ஸோ ஒரு மூணு பவுனு நாலு பவுனு வந்து நகை வாங்க போகும்போது நீங்கள் அதில் குறைக்கக்கூடிய தொகையானது மிகப்பெரியது. அதாவது சுமார் நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த பத்தாயிரம் ரூபாய் தொகை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உங்கள் வாழ்நாள் முழுவதும் காய்கறி கடைக்காரங்க கிட்ட பேரம் பேசுகிற தொகைக்கு சமமானது. ஆக நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ரொம்ப சுலபம் தான், ரொம்ப அதிகமான அறிவுலாம் இதுக்கு தேவையில்லை, பெரிய டெக்னிக்கல் நாலேஜ்லாம் தேவையில்லை, பெரிய சயின்டிஃபிக் கால்குலேஷன்லாம் இதில் ஒன்றும் இல்லை, ரொம்ப சுலபமானது. இப்போ நீங்கள் ஒரு பொருளை வாங்க போகிறீங்க, நமக்கு தரம் சரியாக இருக்கணும். அந்த தரம் வந்து எங்கே இருக்கும்னு சொல்லி நம்புகிறோமோ அந்த கடைகளுக்கு தான் நம்ம அதிகமாக போகிறோம். அதனால் தரத்தில் ஏமாறுறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. ஏன்னா கண்ணை மூடிட்டு யார்ட்டையும் நம்ம வாங்குறது இல்லை. பெரும்பாலும் நல்ல ஒரு ஒரு ரெப்புடேஷன் உள்ள கடையில் தான் போய் நம்ம வாங்குறோம். அதனால் தரத்தில் பெரிய பிரச்சனை வராது. இன்னும் சொல்ல போனால் ஹால்மார்க் நகைகள் தான் தர்றாங்க. நம்மளும் ஹால்மார்க் இருக்குதான்னு பார்த்து தான் வாங்குகிறோம். இப்போது விலையை பொறுத்த வரைக்கும் அது நீங்கள் தீர்மானிக்க முடியாது. சர்வதேச அளவில் எப்படி எந்த விலையில வியாபாரம் நடந்துட்டு இருக்கோ அந்த விலைக்கு தான் தீர்மானமாக தருவாங்க. அதில் எந்தவித ஒரு பார்கெனியும் நீங்கள் பண்ணிட முடியாது. சரி, இப்போ நம்ம பார்க்க வேண்டியது எப்படின்னு சொன்னால் மேக்கிங் சார்ஜஸ் அண்ட் வேஸ்டேஜஸ் அப்படின்னு சொல்கிற செய்கூலி சேதாரம் தான். இந்த செய்கூலியை தங்கத்தின் விலையிலிருந்து சதவீத அடிப்படையில் தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது உலக அளவில் ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்ட நடைமுறையாக இருக்குது. சின்ன சின்ன பொருட்களுக்கு துபாயை பொறுத்த வரைக்கும் அவங்க நே நேரடியாக ஒரு தொகையை கூலியாக போட்டுருவாங்க. ஒரு கிராமுக்கு இரநூறு ரூபாய் நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி தீர்மானமாக போட்டுருவாங்க. ஆனால் ஒரு பெரிய பொருள் இரண்டு பவுன் மூன்று பவுன் உள்ள நகைகளுக்கு வந்து சதவீத அடிப்படையில் தான் இங்கேயும் இருக்குது, இந்தியாலையும் அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த விலையேற்றத்தில் மிக மோசமான அளவில் செய்கூலி சேதாரத்தையும் நம்ம கொடுக்க வேண்டியிருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதே ஒரு பதினைந்து மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பொருளுக்கு ஒரு செயினுக்கு நீங்கள் ஆறு சதவீதம் கொடுத்துருந்தீங்க, ஆறு சதவீதம் செய்கூலி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு கிராமுக்கு முந்நூறு ரூபா கொடுத்துருப்பீங்க. அதே ஆறு சதவீதம் இன்னைக்கு கொடுக்கணும்னா ஒரு கிராமுக்கு அறநூறு ரூபா கொடுக்கணும். கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு ஒரு கிராமுக்கு. அப்படின்னா நீங்கள் நாலு பவுன் ஐந்து பவுன் ஆறு பவுன் அதிகபட்சமாக ஹாரம்லாம் எடுத்தேன்னு சொன்னால் பத்து பவுன் பதினஞ்சு பவுன் வரைக்கும் எடுக்க வேண்டியிருக்கும். அப்படின்னா நீங்கள் எவ்வளோ விலை கொடுப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம பதினஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சம்பாதிச்ச சம்பாத்தியத்துக்கும் இன்னைக்கு சம்பாதிப்பதற்கும் இரட்டை மடங்காக குறை கூட்டிட்டா நம்ம வருமானம் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. வாங்கக்கூடிய சீட்டில் உட்காந்துட்டு இருக்க உங்களுக்கும் அந்த தங்கத்தை பற்றியான நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரியப்படுத்துறதுங்கிறதே உங்களுக்கு மிகப்பெரிய பலம். அப்படி இருக்கும்போது இந்த கால்குலேஷன்லாம் நீங்கள் சொல்லி காட்டணும் அவங்களுக்கு. அவங்க போடுவாங்க, அவங்க போட்டுட்டு அவங்க சொல்லுவாங்க, எங்களுடைய சிஸ்டத்துலேயே ஃபிக்ஸ் ஆயிருக்கு, இதுக்கு மேலே குறைக்க முடியாது அப்படிம்பாங்க. அந்த சிஸ்டம் ஒன்றும் ஜனாதிபதி ஃபிக்ஸ் பண்ணது இல்லை, அந்த கடையை ஃபிக்ஸ் பண்ணது தான். நம்ம அது பேரம் பேசி குறைக்க முடியும் அல்லது வந்து வலியுறுத்தி குறைக்க முடியும் அப்படின்னா முடியும். அதனால இது இந்த கடை அந்த கடைன்னுலாம் நம்ம வந்து சொல்றதுக்கு இல்லை. எந்த கடையாக இருந்தாலும் இன்னைக்கு விலை அதிகமாக இருப்பதனால செய்கூலி சேதாரமும் மிக அதிகமாக கொடுக்க வேண்டி இருப்பதனாலையும் நீங்கள் வந்து தாராளமாக பேசி குறைத்து வாங்கக்கூடிய சக்தியை நீங்கள் பெறலாம். அதுக்கு முன்னாடி இதை பற்றிய உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். நீங்கள் நிறைய தேடுங்க, நிறைய வாங்க போக முன்னாடி நெட்டில் பாருங்கள், கால்குலேஷன் பாருங்கள். அந்த ஏசி ஷோரூமையும் பிரம்மாண்ட வடிவமைப்பையும் மிளிரக்கூடிய தங்கங்களையும் பார்த்து மிரண்டாதீங்க. நீங்கள் எப்படி காய்கறி கடைக்காரங்க அம்மாட்ட போய் நீங்கள் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை விட அதிகமாகவே நீங்கள் பண்ணலாம். அதிகமான உங்களுக்கு பலனும் கிடைக்கும். நம்ம தங்க நகை சம்பந்தமான வீடியோக்கள் போடும்போது பின்னூட்டத்தில் வந்து நிறைய பேர் சில சந்தேகங்களை எழுப்புறீங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று வந்து எந்த கடையில் வாங்கலாம் அப்படின்னு. கடைகளை தீர்மானிப்பதும் விலையேற்ற இறக்கங்கள் உங்கள் சக்திக்கு உட்பட்டு இருக்கிறதா இங்கே அப்படிங்கிறத பார்க்குறதும் அது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவை அவசியத்தையும் பொறுத்தது. உங்களுக்கு நெருக்கத்தில் ஒரு கல்யாண காட்சி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ண முடியாது. விலை கூடனாலும் வாங்கி தான் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்திய சமூகம் வந்து அவர் தங்களுடைய ச சடங்கு சம்பிரதாயத்தோடு இணைந்ததாக இருக்கிறது இந்த தங்க நகை விஷயம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த நேரத்தில் வாங்குங்க, இந்த நேரத்தில் வாங்காதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஒன்று. எந்த கடையில் நீங்கள் வாங்குங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ புற்றீசல் மாதிரி அங்கங்கே கடைகள் வந்து பெருக ஆரம்பிச்சிட்டு அப்படி இருக்கும்போது யார் நல்லா தருவா, யார் குறைச்சி தருவா, யார் போட்டி சில இடங்கள்ல போட்டி இருக்கும், அதனால அந்த இடங்கள்ல குறைச்சி தருவாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம ஒரு ஏசி ரூமில் இருந்துட்டு இந்த கடையில் வாங்க அந்த கடையில் வாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம சில வீடியோக்களில் வந்து சில கடைகள்ல இருந்து நம்ம வீடியோ போடுறோம். அந்த வீடியோக்கள் கூட நம்ம இந்த கடைகளில் நம்ம வாங்கியிருக்கிறோம், நம்ம தகுந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிசைன் இந்த கடையில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். வாங்குறதும் வாங்காததும் உங்கள் விருப்பம் அப்படிங்கிறத அடிப்படையில் நம்ம போடுறோமே தவிர யாருக்கும் காசை வாங்கி கொண்டு பெய்டு ப்ரொமோஷன் நம்ம பண்ணலை, சரியா? அதனால் எந்த கடையில் வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முழுக்க முழுக்க தீர்மானிக்கணும். அதே நேரத்தில் விலை கூடுதல் குறைவு, எப்போ வாங்கலாம் எப்போ வாங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் உங்கள் தேவை மற்றும் விருப்பம் அவசியத்தை பொறுத்தது, சரியா? ஆ ஆனால் இப்போ நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சரி போய் வாங்கிட்டீங்க, விலையை வந்து நீங்கள் தீர்மானிக்க முடியாது, விலை வந்து சர்வதேச விலை. இப்போ நீங்கள் போய் வாங்க போறீங்க, உட்காந்துட்டீங்க, இந்த இடத்துல வந்து எப்படி லாபகரமாக அந்த டீலை முடிக்கிறது அல்லது நட்டம் குறைவாக எப்படி டீலை முடிக்கிறது அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அதாவது அது அந்த விஷயங்கள் வேண்டாம் நம்ம வந்து உங்களுக்கு சொல்லலாம். பொதுவாக நம்ம தங்கத்தை இரண்டு வகையாக வாங்குவோம். ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக, இன்னொன்று வந்து நம்ம அவசிய தேவைக்காக தங்க நகை அப்படிங்கிற அடிப்படையில் வாங்குவோம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்கும்போது நம்ம அடிக்கடி சொல்றது என்னன்னா, நகை வாங்காதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நகைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, பெருத்த நட்டம் அது. அதுக்கப்புறம் இன்னும் சொல்ல போனால் நைன் ஒன் சிக்ஸ் காயின் கூட வாங்காதீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு பார்க்கும்போது, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்கும்போது இரண்டு வகையான கடைகள் இருக்குது. இதுவும் நிறைய பேருக்கு தெரியல, திரும்ப திரும்ப கேட்குறீங்க, நம்ம அடிக்கடி வீடியோக்களில் போடுறோம். அதாவது புல்லியன் ஷாப்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து இருபத்தி நாலு கேரட் சுத்த தங்கத்தை மட்டும்தான் டீல் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் ஒரு கம்மல் கேட்டாலோ அல்லது மோதிரம் கேட்டாலோ அவங்கக்கிட்ட கிடைக்காது. அவங்க முழுக்க முழுக்க தங்க கட்டிகள், தங்க பார்கள், தங்க நாணயங்கள் அல்லது இருபத்தி நாலு கேரட் செயின், இருபத்தி நாலு கேரட் காப்பு வகைகள், வளையல்கள் அது வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் அதில் பெரிய டிசைன் உங்களுக்கு கிடைக்காது. இவங்க கிட்ட நீங்கள் வாங்கும்போது சர்வதேச விலை என்னவா இருக்கோ அதுலேருந்து ஒரு பத்து ரூபாய் கூட தான் உங்ககிட்ட விற்பாங்க. அதே சமயத்தில் நீங்கள் வாங்கும்போது என்ன விலை இருக்குதோ அந்த விலையிலேருந்து ஒரு பத்து ரூபாய்க்கு குறைச்சி தான் வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் லாபம் வேணும் இல்லையா? ஆனால் மிக சொற்பமானதாக இருக்கும் இந்த வித்தியாசம். இந்த பொருளை வந்து நீங்கள் சில்லறை கடைகளில், இந்த மாதிரியான சில்லறை கடைகள் நைன் ஒன் சிக்ஸ் நகை கடைகள் இருக்குல்ல, நகைகள் விற்கக்கூடிய கடைகள் இருக்குல்ல, இங்கே வாங்கினா அவங்க குறைச்சி தான் எடுப்பாங்க. ஏன்னா அதிகமான நிர்வாக செலவுகளை கொண்ட ஒரு நிறுவனம் அது. அதனால இந்த நைன் ஒன் சிக்ஸ் கடைகளில் போய் வாங்கும்போது நீங்கள் வாங்கும்போதும் கொஞ்சம் அதிகமான தொகையை கொடுத்தா வாங்க வேண்டியிருக்கும், விற்கும் போதும் அதிகமான தொகையை கழித்து தான் அவங்க எடுப்பாங்க. அது அது அவங்களுடைய நிர்வாக செலவுகள் அப்படி. நீங்கள் வந்து இந்த மொத்த விற்பனை கடைகளில் போய் நீங்கள் வாங்கும்போது அவங்களும் பாருங்க, ஒரு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க ஒரு கடையில். அவங்களுக்கு வந்து பெரிய நிர்வாக செலவுகள் இருக்காது. வாங்குறது விற்கிறது அங்கேயே கையில் காசு அப்படி வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அவங்க நீ வந்து கிரெடிட் கார்டு கொடுத்தா கூட அவங்க வாங்க மாட்டாங்க. ஆனால் இது ஒரு துரதிருஷ்டவசமாக பெரும்பாலும் இந்த புல்லியன் கடைகள் வந்து நம்ம தமிழகத்திலேயோ அல்லது இந்தியாவிலேயோ பெருநகரங்களில் மட்டும்தான் இருக்குது. இது வந்து நீங்கள் கிராமங்களில் சிறு சிறு நகரங்களில் வந்து இந்த புல்லியன் ஷாப்பை நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் கிராமங்கள்லேயோ அல்லது சிறு நகரங்கள்லேயோ இருக்கக்கூடியவங்க வந்து வேறு வழி இல்லை, அவங்க வந்து நைன் ஒன் சிக்ஸ் நகைக்கடைகளை தான், இந்த சில்லறை நகைக்கடைகளை தான் நீங்கள் பயன்படுத்தி ஆகணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த சில விலை ஏற்ற இறக்கங்களை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக நீங்கள் வாங்கும்போது விற்கும்போது நீங்கள் புல்லியன் கடைகளை நோக்கி தான் போகணும். சில பேர் கேட்குறீங்க, ஆன்லைனில் பண்ணால் இன்னும் குறைவாக இருக்குமே, ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாமே அப்படின்னு. நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற விஷயத்தில் வந்து நம்ம யாருக்கும் இது வரைக்கும் பெருசாக ரெக்கமெண்ட் பண்ணலை. ஏன்னா இதை பற்றி நாலேஜ் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதை தெரிஞ்சவங்க தாராளமாக பண்ணுங்க. ஆனால் சில வெப்சைட்டுகள் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு அவுட்லெட் இருக்கும். நீங்கள் அவுட்லெட்டில் போய் விசிட் பண்ணி அந்த நிறுவனம் வந்து ஒரிஜினல் தானா, அந்த நிறுவனத்துக்கு எப்படி கண்டிப்பாக ஆஃபீஸ் இருக்கும், அந்த ஆஃபீஸில் போய் விசிட் பண்ணி ஒரு முறை ஒரு முறை போய் விசிட் பண்ணிவிட்டு அது சரியானது தான் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறது அது நல்லது. என்னதான் ஆன்லைனில் நீங்கள் வாங்கினா கூட அதை நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் விஷயம் தெரியாமல் ஆன்லைனில் போய் தலை விடாதீங்க.
நம்ம வந்து ஃபிசிக்கலாக, அதாவது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு தங்க கட்டி வாங்குகிறோம், நம்ம காசை கொடுக்குறோம், நமக்கு கையில் பொருள் இருக்குது. அதுவும் நல்ல தரமான கடைகளில், நம்ம ரெப்புடேஷன் உள்ள கடைகளில் வாங்கணும். சில அதாவது நிறைய பேருக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னென்னா, கட்டி கட்டியாக இருக்குதே, இந்த மாதிரி நான் முப்பது கிராம் நாற்பது கிராம்லாம் என்னால் வாங்க முடியாது, எனக்கு ஒரு அஞ்சு கிராம் எட்டு கிராம் தான் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரியான டிடி பார்ல வந்து கட் பண்ணி கொடுக்குறாங்க. கட் பண்ணி அதுக்கான வெயிட்டை போட்டு கொடுக்குறாங்க. அதில் சர்டிஃபிகேட்லாம் உங்களுக்கு இருக்காது. சரியான வகையில் நம்ம பில் போட்டு வாங்கிறது நமக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நல்ல தெரிஞ்ச கடைகள், நல்ல ரெப்புடேஷன் உள்ள கடைகள், அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. ரொம்ப லாங் டைம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பறித்து வாங்கிக்கோங்க. ரெண்டாவது வந்து இப்போது நகை கடையை பொறுத்த வரைக்கும், நகை வாங்குறதை பொறுத்த வரைக்கும் இந்த வேஸ்டேஜ் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்குது. யாருக்குமே ஒன்றும் புரியல. நம்ம போய் உட்கார்றோம், புரிஞ்சவங்களையே அவங்க வந்து மண்டையை கழுவிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது விஷயத்த சொல்லி இப்படி தான் சார் அப்படி தான் சார் அப்படின்னு சொல்லி பண்ணிடுறாங்க. ஆனால் நம்ம வந்து தாராளமாக பேரம் பேசலாம். ஏன்னா வந்து சதவீத அடிப்படையில் போகும்போது விலை கூடிக்கிட்டே போகுது. நமக்கு வந்து விலை ஒரு பக்கம் கூடுதுங்கிறத விட நம்ம வந்து இந்த சதவீத அடிப்படையில் கொடுக்கும்போது செய்கூலியும் சேதாரமும் உயர்ந்து போய்கிட்டே இருக்குது. அதையும் நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். புத்திசாலித்தனமாக வியாபாரம் பண்ணுங்க, கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கோல்டு ரேட் ஏறுது, கோல்டு ரேட் இறங்குது, இந்த ரெண்டு தான் நம்ம கவனமாக இருக்கோம். அப்படி இல்லை, நம்ம ஒரு கடைக்கு போனால் எந்த மாடலுக்கு எப்படி கிடைக்கும், ஒரு இம்போர்ட்டட் மாடல்னா எப்படி கிடைக்கும், ஒரு லோக்கலில் க தயாராகக்கூடிய ஒரு பொருளுக்கு வந்து எவ்வளோ மேக்கிங் சார்ஜஸ் இருக்குது. இப்போ நிறைய பொருட்கள் வந்து நம்ம உள்ளூர்களிலேயே தயாராக தயாராகக்கூடிய பொருள் இருக்குது. இப்போ வந்து சில பொருட்கள் வந்து இம்போர்ட்டட் மாதிரியாக இருக்குது, ஆனால் உள்ளூர்லேயே அவங்க இப்போ பாம்பேலேயே நிறைய மிஷின்கள் வந்துருச்சு. அங்கே அந்த மிஷின் கட்டிங்கில் இருந்து வெளியூரில் சிங்கப்பூரில் கிடைக்கக்கூடிய, துபாயில் கிடைக்கக்கூடிய மாடல்கள்லாம் இப்போ பாம்பேலேயே தயார்படுத்துகிறாங்க. இப்போ சார் இது துபாய் நகை, இது வந்து சிங்கப்பூர் நகை, இதுக்கு இவ்வளோ இம்போர்ட் டியூட்டி நாங்கள் கெட்டியாக கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்களும் உஷாராக இல்லை இது பாம்பேலேயும் கிடைக்குதுங்கிற விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு டஃப் கொடுக்க முடியும். எப்படி உங்களுக்கு எதிரான சீட்டில் உட்கார்ந்து ஒரு சேல்ஸ்மேன் வந்து என்ன அவருடைய அறிவை வெளிப்படுத்துகிறாரோ இந்த தங்க நகை பற்றிய அறிவை, அதே போல் இதே தங்க நகை பற்றிய அறிவை நீங்களும் சமமாக வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு வந்து நிறைய மிச்சப்படும். ஒரு சதவீதத்தை நீங்கள் அந்த நேரில் குறைச்சிட்டா கூட உங்களுக்கு ஆயிரம் ரூபா குறையும். அப்படி இருக்கும்போது நீங்கள் பேச தெரிஞ்சிருக்கணும்னா உங்களுக்கு அதை பற்றிய ஞானம் இருக்கணும், எந்த பொருளை பற்றியும். இந்த தங்க நகையை பற்றி அனைவரும் எல்லாமே விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது நமக்கு நல்லது. அதை தெரிஞ்சுக்கங்க. நிறைய வீடியோக்கள் பார்க்குறீங்க, அறிவுபூர்வமான விஷயங்கள் நிறைய கற்றுக்கிறீங்க. அதே போல் இந்த தங்க நகையை பற்றியும் கற்றுக்கங்க. இது உங்களை தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்விலும் இந்த தங்க நகை அல்லது தங்க வியாபாரம் உங்களை கடந்துதான் செல்லும். அதனால இதை பற்றி அறிவை நீங்கள் வளர்த்துக்கங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.